வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. மீனாவோட அப்பா ஏன் இங்க வரலன்னு மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாரு. அப்பா இங்கேயே எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலன்னு சொல்லிட்டாரு, ஒன்றும் சொல்ல முடியல அப்படின்னு செந்தில் சொல்ல, அதே எதிர்பார்ப்பு எங்களுக்கும் இருக்கும்ல, நீங்க ரெண்டு பேரும் வருவீங்கன்னு மீனாவோட அம்மா விதவிதமா சமைச்சு வச்சுட்டு உங்களுக்காக காத்துட்டு இருக்கா அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க ஒரு முடிவோட சரி இதோ இப்போ வர்றோம்னு சொல்லிட்டு செந்தில் அங்கங்கன்னு மீனாவை தேடி பாக்குறாரு. அவங்க ரூம்ல பார்த்துட்டு அடுத்து ராஜி ரூம்ல வந்து தேடி பார்த்துட்டு இருக்காரு. அவர் கதவை திறக்க உள்ளர 4 லேடிஸும் ஜம்முன்னு தூங்கிட்டு இருக்காங்க. கட்டில்ல ராஜி அரசின்னு தூங்கிட்டு இருக்க, கீழே மீனாவும் கோமதியும் கழுத்து வரையிலும் போத்திக்கிட்டு ஜம்முன்னு தூங்கிட்டு இருக்காங்க. பாக்குற செந்தில், அடி ஆத்தி, இந்நேரத்துக்கு எல்லாரும் இப்படி தூங்கிட்டு இருக்காங்க, உள்ளர போலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே மீனா சோ மீனா அப்படின்னு கூப்பிட்டு பாக்குறாரு. மீனா கிட்ட எந்த அசைவும் இல்ல, எப்படி தூங்குறா பாரு அப்படின்னு கடுப்பாகிற செந்தில் மீனான்னு கொஞ்சம் சத்தமா கூப்பிடுறாரு. கோமதி சத்தம் கேட்டு லைட்டா அசைஞ்சு படுக்கிறாங்க. ராஜியும் கூட அசைஞ்சு படுக்கிறாங்க. ஆனா மீனா துளி கூட அசையவே இல்லை. டென்ஷன் ஆகுற செந்தில் மீனா அப்படின்னு கத்த கோமதி தான் பதறி அடிச்சு எழுந்திருக்கிறாங்க. ஐயோ அம்மா எழுந்திரிச்சிட்டாங்களே அப்படின்னு கொஞ்சம் பயப்படுற செந்தில் தலையை வெளியே இழுத்துக்கிறாரு. கோமதி எழுந்து உட்கார்ந்து செந்திலை பார்த்துட்டு என்னடான்னு அலுப்பா கேக்குறாங்க. மீனாமா அப்படின்னு சொல்ல, மீனாவா எதுக்குடா அவளை கூப்பிடுறேன்னு கேக்குறாங்க கோமதி. அது கொஞ்சம் வெளியில போகணும் அப்படின்னு செந்தில் சொல்ல, டேய் தீபாவளி அதுவுமா எங்கடா வெளியில கூட்டிட்டு போறேங்கிறாங்க கோமதி. நீ கொஞ்சம் மீனாவை எழுப்புமா அப்படின்னு செந்தில் சொல்ல, டேய் எழுந்ததுல இருந்து ஒரு 5 நிமிஷம் கூட ரெஸ்ட் எடுக்காம அவ வேலை பார்த்துட்டு இருந்தாடா, பாவம்டா, இப்பதான் அசந்து தூங்குறா, அது கூட உனக்கு பொறுக்கலையாடா அப்படின்னு கோமதி பேசிக்கிட்டு இருக்க டென்ஷன் ஆகுது செந்திலுக்கு. அம்மா சொல்றத கேளுமா, எழுப்பி விடுமா அப்படின்னு சொல்ல, நானும் உனக்கு ஒன்றும் சலைச்சவ இல்லைன்னு, டேய் போடா, அதெல்லாம் ஒன்றும் எழுப்ப முடியாது போடான்னு மிரட்டுறாங்க கோமதியும். ஐயோ என்ன பண்றது நானு அப்படின்னு செந்தில் பார்த்துட்டு இருக்க, டேய் உள்ள வந்த பிச்சு புடுவேன் பிச்சு போடா என்ன கதவை செந்தில் இன்னும் கொஞ்சம் திறக்க அதை பார்த்துட்டு மிரட்டுறாங்க கோமதி. ஏன் பொண்டாட்டிய கூப்பிட எனக்கே உரிமை இல்லையான்னு செந்தில் சொல்லிட்டு இருக்க சத்தம் கேட்டு லைட்டா கண்ணை முழிக்கிற மீனா, அத்தை என்ன அத்தை என்னாச்சுன்னு கேக்குறாங்க. ஆஹா ஒன்னும் இல்லை ஒன்னும் இல்லை, நீ தூங்குமாங்கிறாங்க கோமதி. டேய் போடா அப்படின்னு மிரட்ட, அம்மா அம்மா அப்படின்னு அவர் கூப்பிட்டு இருக்க கோமதி மறுபடியும் படுத்துடுறாங்க. கடுப்பாகிற செந்தில் இதெல்லாம் ரொம்ப அராஜகம்னு கதவு சாத்திட்டு போறாரு. டேய் செந்திலு, உன் வார்த்தைக்கு மரியாதை இல்ல, உன் வாழ்க்கைக்கும் அர்த்தம் இல்லைன்ற மாதிரி யோசிக்கிற செந்தில், இவ இப்போதைக்கு நகர்ற மாதிரி தெரியலையே, மாமா கூப்பிட்ட மரியாதைக்கு நாமளாவது போயிட்டு வரணுமே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அங்கிருந்து கிளம்புறாரு. சூப்பர் எக்ஸ்சேஞ்ச், அவங்க மக இவங்க வீட்டு பொண்ணாயிட்டா, இவங்க வீட்டு பையன் அவங்க வீட்டு பையன் ஆயிட்டாரு. செந்தில் மட்டும் தனியா அங்க போயிருக்க, மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ள வாங்க அப்படின்னு மீனாவோட அப்பா வரவேற்க, வாங்க மாப்பிள்ள உட்காருங்க வாங்க நான் உங்க அம்மாவும் வரவேற்கிறாங்க. உட்காருங்க மாப்பிள்ளன்னு சொல்ல உட்கார்றாரு செந்தில். ரெண்டு பேரும் வெளியே எட்டி எட்டி பாக்குறாங்க.
மாப்பிள்ள மீனா எங்கன்னு அவங்க அப்பா கேட்க, அவ வரல மாமா, நான் மட்டும்தான் வந்தேங்கிறாரு செந்தில். மீனாவோட அப்பாவுக்கு ரொம்பவே பொசுக்குன்னு ஆயிடுது. முகமெல்லாம் சுண்டி போய் அப்படியே ஒய்ஃபை பார்க்க அவங்களும் முகம் சுண்டி போய் நிக்கிறாங்க. நினைச்சேன் அவளாவது வர்றதாவது அப்படின்னு அவங்க அம்மா கடுகடுப்பா சொல்லிக்கிறாங்க. பேசிக்கிட்டு இருங்க, நான் சாப்பிட்றதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு மீனாவோட அம்மா அங்கிருந்து போக அவங்க அப்பா முகமெல்லாம் சோகமாயி எந்த உணர்ச்சியும் இல்லாம உட்கார்ந்துருக்காரு. செந்திலுக்கும் ரொம்பவே சங்கடமா தான் இருக்கு. மீனாவோட அம்மா பலகாரம் கொண்டு வந்து வச்சு ரெண்டு பேருக்கும் காஃபி கொடுக்க குடிச்சிட்டு இருக்காங்க. மாப்பிள்ள மீனா ஏன் வரலன்னு கேக்குறாரு அவங்க அப்பா. அது அவ தூங்கிக்கிட்டு இருக்கா மாமா அப்படின்னு செந்தில் சொல்ல, என்னடா இது பதிலுங்கிற மாதிரி பாக்குறாரு அவங்க அப்பா. தூங்கிட்டு இருந்தா எழுப்பி கூட்டிட்டு வர வேண்டியதானே மாப்பிள்ளைங்கிறாங்க மீனாவோட அம்மா. அப்புறம் அதுக்கு வேற சண்டை போடுவாளே, கூட்டிக்கிட்டு போன குவார்டர்ஸ்ல தான் என்னால நிம்மதியா தூங்க முடியல, தயவு செஞ்சு என் மாமியார் வீட்டுல கூட என்ன தூங்க விட மாட்டியான்னு கேப்பா அப்படின்னு செந்தில் சொல்ல, என்னங்க இதுங்கிற மாதிரி அவங்க அம்மா அவங்க அப்பாவை பாக்குறாங்க. என்னடா இவன் இப்படி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கானேன்னு யோசிக்காதீங்க, எனக்கு வேற யார்கிட்ட சொல்றதுன்னு எதுவும் எனக்கு புரியல, அதான் உங்க ரெண்டு பேர்கிட்ட வந்து புலம்பிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு செந்தில் சொல்ல அவங்க அப்பா எழுந்து கொஞ்சம் பக்கத்துல வந்து உட்காந்து, மாப்பிள்ள நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க, எதுவா இருந்தாலும் எங்க ரெண்டு பேர்கிட்ட மனசு விட்டு பேசுங்க அப்படின்னு ஆதரவா சொல்ல thanks மாமாங்கிறாரு செந்தில். மீனாவுக்கு குவார்டர்ஸ் கிடைச்சதுமே நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நானும் அவளும் தனியா இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனா இப்ப கடைசியா பார்த்தோம்னா நான் மட்டும்தான் அந்த குவார்டர்ஸ்ல தனியா இருக்கிறேன். வேலைக்கு போற நேரம் போக மீதி நேரம் ஃபுல்லா மீனா எங்க அம்மா வீட்டுல தான் இருக்கிறா. நானும் எம்புட்டோ தடவை சொல்லி பார்த்துட்டேன், ஆனா அவ கேட்கவே மாட்டேங்கிறா. எல்லாத்துக்கும் திட்டுறா, சண்டை போடுறா. வீட்டுக்கு ஒரு பொருள் வாங்கினாலும் சண்டை, வாங்கலனாலும் சண்டை, தொட்டதுக்கெல்லாம் சண்டை. காலையில லேட்டானா அதுக்கு ஒரு சண்டை, சாப்பாடு கேட்டேன் அதுக்கு ஒரு சண்டை, ஏன் சண்டை போடுறேன்னு கேட்டதுக்கு அதுக்கு ஒரு சண்டை. இப்படி சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை பெருசாகி நிம்மதியே இல்லாம இருக்கு. எங்க அம்மா வீட்டுல கங்காவா இருக்கிறவ குவார்டர்ஸ்க்கு வந்தவொடனே சந்திரமுகியா மாறிடுறா. எனக்கு புரியவே இல்லை, எனக்கு அவளை பார்த்தாலே பயமா இருக்கு அப்படின்னு செந்தில் சொல்லிக்கிட்டே போக, சாரி புலம்பிக்கிட்டே போக, கேட்கிற மீனாவோட அம்மா அப்பா முகம் பலவித உணர்ச்சிகளோட மாறி மாறி சுருங்கி போயிருக்கு. இவளையா நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன்னு எனக்கே சந்தேகமா இருக்கு. தயவு செஞ்சு ஏதாவது பண்ணுங்க மாமா. அத்தை நீங்களும் ஏதாவது பண்ணுங்க, அவகிட்ட ஏதாவது பேசுங்க, அவகிட்ட பேசி எப்படியாவது சரி பண்ணுங்க, என்னால முடியல, எனக்கு அப்படியே பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு கொட்டி தீக்கிற செந்தில் செம்பு தண்ணி எடுத்து கடகடகடன்னு குடிக்கிறாரு. என்னங்க இதெல்லாம் அப்படின்ற மாதிரி சாந்தி அவங்க வீட்டுக்காரரை பார்க்க, தயவு செஞ்சு அவகிட்ட ஏதாவது பேசுறீங்களான்னு கெஞ்சலா கேக்குறாரு செந்தில். மாப்பிள்ள, ஏன் இத்தனை வருஷத்து வாழ்க்கையில நான் எத்தனையோ குடும்ப பிரச்சனையை பார்த்திருக்கேன், மத்தியஸ்தம் பண்ணி அவங்கள சேர்த்தும் வச்சிருக்கேன். ஆனா இப்படி ஒரு குடும்ப பிரச்சனைய நான் கேட்டதும் இல்லை, கேள்விப்பட்டதும் இல்லை மாப்பிள்ள அப்படின்னு மீனாவோட அப்பா சொல்ல, மாமியார் வீட்டுல காலடியை எடுத்து வைக்க மாட்டேன்னு சொல்ற பொண்ணுங்களை தான் நான் பார்த்திருக்கேன். ஆனா இப்படி மாமியார் வீட்டுல இருந்து வெளியே வரமாட்டேன், மாமியார் வீட்லயே தான் இருப்பேன்னு சொல்றதெல்லாம் ரொம்ப புதுசா இருக்கு மாப்பிள்ள அப்படின்னு சாந்தியும் புலம்பிடுறாங்க. உங்களுக்கே இப்படி இருக்குன்னா அப்ப எனக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அந்த வீட்டுல இருக்கிறது என்னோட அப்பா அம்மா, என்னோட அண்ணன் தம்பி தங்கச்சிங்க தான். அவங்க எல்லார் மேலேயுமே எனக்கு பாசம் இருக்கு, இல்லைன்னா சொல்ல முடியாது, கண்டிப்பா இருக்கு. ஆனா எனக்குன்னு ஒரு பிரைவசி தேவைப்படுது. நானும் மீனாவும் தனியா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். நான் நினைச்ச மாதிரியே தனியா இருக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பமும் இப்ப கிடைச்சிருக்குது. அதனால இப்ப சரி தனியா இருக்கலாமேன்னு ஒரு சின்ன ஆசை. ஆனா அதை அவ புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறா. சில சமயத்துல அவ தான் இந்த வீட்டுல பிறந்தவளோ, நான் தான் அந்த குடும்பத்துக்கு வாக்கப்பட்டு போனவனோன்னு எனக்கே சந்தேகமா தான் இருக்கு அப்படின்னு செந்தில் புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்க, உங்க ஆதங்கம் என்னன்னு எனக்கு புரியுது மாப்பிள்ள அப்படின்னு அவங்க அப்பா சொல்ல, எப்படியாவது அவகிட்ட கொஞ்சம் பேசுங்கிறாரு செந்தில். அவகிட்ட பேசுறதா நடக்கிற காரியமானு அவங்க அம்மாவும் அப்பாவும் யோசிச்சுட்டு இருக்க, எப்படியாவது பேசுங்க, எங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குன்னு அவளுக்கு புரிய வைங்க அப்படின்னு செந்தில் கெஞ்சலா முடிக்க, சரி மாப்பிள்ள பேசுறோம் மாப்பிள்ள, நிச்சயமா பேசுறோம் அப்படின்னு அவங்க அப்பா சொல்ல உண்மையை சொல்லிடுறாங்க அவங்க அம்மா. மாப்பிள்ள அவ எம்புட்டு தூரம் எங்க பேச்செல்லாம் கேட்பான்னு எங்களுக்கே தெரியல, ஆனாலும் நாங்க முயற்சி பண்றோம், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு மீனாவோட அம்மா அவங்க சிச்சுவேஷனையும் செந்திலுக்கு ஆறுதலையும் சேர்த்து சொல்றாங்க. மூணு பேருமே ரொம்ப யோசனையும் புருவம் முடிச்சுமா உட்கார்ந்துருக்காங்க. வேல்ஸ் வீட்டுல எல்லாரும் இருக்க மூணு வேல்ஸும் பாட்டியும் சுகன்யாவும் சோஃபால உட்கார்ந்துருக்காங்க. வடிவும் மாறியும் நின்னுட்டு இருக்காங்க. எல்லாரும் காஃபி குடிச்சிட்டு இருக்க, ஏன்பா முத்து, நம்ம கிட்ட வேலை செய்யறவங்களுக்கு எல்லாம் போனஸ் கொடுத்துட்டியான்னு பாட்டி கேக்குறாங்க. ஆ அதெல்லாம் நான் போன வாரமே கொடுத்துட்டேமா அப்படின்னு முத்துவேல் சொல்ல, சரி சரின்னு சந்தோஷமா திரும்புற பாட்டி உம்முன்னு முகத்தை வச்சுட்டு உட்கார்ந்துருக்க சுகன்யாவை பாக்குறாங்க. ஏய் என்னடி நீ என்ன மூஞ்சி தூக்கிட்டு போய் இரவணத்துல வச்சிருக்கிற அப்படின்னு பாட்டி கேட்க ஒன்னும் சொல்லாம முகத்தை திருப்பிக்கிறாங்க சுகன்யா. அத்தை கொழுந்தனார் இன்னும் வரல இல்ல, அந்த கோவமா இருக்குங்கிறாங்க மாரி. எங்க போயிருக்கான் பழனின்னு முத்துவேல் கேட்க, ஒரு 4 கிழமை திருவிழா பண்டிகைன்னா என்ன பண்ணுவாங்க, குடும்பமா சந்தோஷமா இருப்பாங்க அப்படிதானே? ஆனா அந்த வீட்டுல அப்படிலாம் கிடையாது. பாண்டி அண்ணன், அத்தாச்சி, அவங்க பிள்ளைக, மருமகன்னு எல்லாரும் சந்தோஷமா தான் இருக்காங்க. என் புருஷனை மட்டும்தான் ஏதாச்சும் ஒரு வேலை சொல்லி அனுப்பி வச்சிடுறாங்க அப்படின்னு சுகன்யா சொல்ல எல்லாரும் ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. இன்னைக்குமா சித்தப்பா வேலை பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு குமார் கேட்க, ஆமா குமாரு, எங்க வீட்டுக்கு போகலாம்னு நான் சொன்னேன், உங்க சித்தப்பாவும் சரின்னு தான் சொன்னாரு. திடீர்னு ஒரு அவசர வேலை வந்துருச்சு அவர் மச்சானுக்கு. அப்படி ஏதாவது அவசரம்னு அவர் போக வேண்டியது தானே, ஏன் புருஷன் தான் ஓடணுமா அப்படின்னு சுகன்யா ரொம்பவே ஆதங்கப்பட, ஓ அப்படின்னு பாத்துட்டு இருக்காரு குமரவேல். சரி சரி விடு சுகன்யா, நீ டென்ஷன் ஆகாதங்கிறாங்க வடிவு. அப்போ பழனி அங்க கொஞ்சம் தயக்கத்தோட வர்றவரு, சுகன்யா இங்க என்ன பண்றேன்னு கேக்குறாரு. டேய் அப்படின்னு முத்துவேல் கூப்பிட, அண்ணே அப்படிங்கிறாரு. எங்கடா போன, எல்லா வேலையும் முடிஞ்சதா அப்படின்னு முத்துவேல் கேட்க, ஆ முடிஞ்சிருச்சுன்னு அப்படிங்கிற பழனி சுகன்யா கிட்ட திரும்பி, சுகன்யா நீ அந்த வீட்டுல இருப்பேன்னு நினைச்சேன், சரி வா உங்க வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாங்கிறாரு. சுகன்யா பதில் பேசாம உட்கார்ந்துருக்க வான்னு கூப்பிடுறாரு. நான் வரலன்னு சுகன்யா கத்த, ஏய் கோவப்படாத, அதான் வேலையை முடிச்சுட்டு வந்துட்டேனே அப்புறம் என்னங்கிறாரு பழனி. சுகன்யா பயங்கர கோவத்தோட எழுந்து நிக்கிறாங்க. மணி என்னன்னு தெரியுமா, நாம கிளம்பி போறதுக்குள்ள எங்க வீட்டுல எல்லாரும் தூங்கிடுவாங்க அப்படின்னு கத்துறாங்க. ஏன் தம்பி உங்க ரெண்டு பேருக்கும் இது தலை தீபாவளி, உங்களுக்கு அதுவாவது ஞாபகம் இருக்கா இல்லையா அப்படின்னு வடிவு கேட்க, அதெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்க நீ, அதான் வேலையை முடிச்சுட்டு வந்துட்டேன் இல்லைங்கிறாரு பழனி. என்ன தம்பி எல்லா நாளும் தான் நீங்க வேலைக்கு போறீங்க, நல்ல நாள்லயாவது கொஞ்சம் வீட்டுல இருக்கலாம்ல அப்படின்னு மாறி சொல்ல பழனிக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம தலையை குனிகிறாரு. அடுத்தவனை அண்டி பொழைச்சா இப்படிதான், சொல்ற வேலைய சொல்ற நேரத்துல செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு முத்துவேல் சொல்ல பழனிக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. ஏண்டா டேய் நீ கடை திறக்கிறத பத்தி உன் மச்சான் பாண்டியங்கிட்டையும் ஓடுகாலி அக்கா கிட்டையும் பேசிட்டியாடான்னு சக்திவேல் கேக்குறாரு. இல்லன்னே அதுக்கு இன்னும் சந்தர்ப்பம் அமையல அப்படின்னு பழனி சொல்ல எல்லாரும் பழனியவே சார்பா பாக்குறாங்க. அதுக்கு என்ன மாதிரி சந்தர்ப்பம் அமையணும் சித்தப்பா, சொந்த பிசினஸ் தொடங்குறேன்னு பளிச்சுன்னு சொல்லிட வேண்டியது தானே அப்படின்னு குமரவேல் கேட்க, இல்லப்பா இல்ல, அப்படியெல்லாம் எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லிட முடியாது அப்படின்னு பழனி சொல்ல, அப்படின்னா எப்பதான் சொல்ல போறீங்கன்னு கேக்குறாங்க மாரி. நான் பேசுறேன், பார்த்து பேசுறேன் அப்படின்னு பழனி சொல்ல, நீ பேச பேசாம போ, அது உன்னோட கவலை, நாளை மறுநாள் நல்ல நாளா இருக்கு, கடையை திறக்கிறோம் அவ்வளோதான்னு ஆர்டர் போடுறாரு முத்துவேல். ஒரே வார்த்தை சொல்லிட்டேன்னு முத்துவேல் சொல்ல, ஐயோ அண்ணே என்ன இப்படி சொல்றீங்கன்னு அல்லண்டு போய் பாக்குறாரு பழனி. அண்ணே எதுக்குன்னு இம்புட்டு அவசரம்னு பழனி கேட்க, டேய் சில விஷயத்தெல்லாம் சட்டு புட்டுன்னு முடிக்கணும், தள்ளி போடக்கூடாதுங்கிறாரு சக்திவேல். ஏமா சுகன்யா நான் சொல்றது சரிதானேன்னு கேக்குறாரு சக்தி. இப்ப இந்த நிமிஷம் கடையை திறந்து கொடுத்தாலும் எனக்கு ஓகே தான் மாமாங்கிறாங்க சுகன்யா. ஆ பாருடா, கல்லாவுல உட்கார்ற பொண்ணே ரெடி ஆயிடுச்சு, நீ என்ன ரெடியாக மாட்டேங்கிற அப்படின்னு தம்பியை பார்த்து கேக்குறாரு சக்திவேல். ஏய் நீ என்ன அப்படின்னு பழனி கேட்டுட்டு இருக்க, அம்மா நீ என்ன சொல்றேன்னு முத்துவேல் கேக்குறாரு. நான் என்ன சொல்ல போறேன், நல்ல விஷயத்த தள்ளி போட வேணான்னு தான் நானும் சொல்லுவேன் அப்படின்னு பாட்டி சொல்லிட, அப்படின்னு தலையாட்டுறாரு முத்துவேல். இல்ல ஆத்தா எதுக்கு இவ்வளவு அவசரம் அப்படின்னு பழனி சொல்ல, டேய் என்னடா ஏன் இவ்வளவு தடுமாற்றம், இங்க வா ஒரு நிமிஷம் உள்ளர வா சொல்றேன் வா அப்படின்னு எழுந்திருக்கிற பாட்டி அங்கே நிக்கிற பழனியை பார்த்து, டேய் வாடா வா சொல்றேன் உள்ள வா அப்படின்னு கூப்பிட, போடா ஆத்தா கூப்பிடுதில்ல போ அப்படியே நின்னுகிட்டு அப்படிங்கிறாரு சக்திவேல். டேய் வாடா அப்படின்னு பாட்டி உள்ளர போக ரொம்ப தயக்கத்தோட பழனி பின்னாடியே போறாரு. எல்லாத்துக்கும் தயங்குவான் அப்படின்னு சக்திவேல் சொல்லிட்டு இருக்க, இவன் சொதப்பாம ஒழுங்கா வந்துருவானா அப்படின்ற மாதிரி எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. பாட்டி உள்ளர வர பின்னாடி வந்து கதவு சாத்திட்டு நிக்கிறாரு பழனி. மகன்கிட்ட திரும்புற பாட்டி, டேய் கடை ஆரம்பிக்கிறதுல உனக்கு என்னடா பிரச்சனைங்கிறாங்க. அது வந்து ஆத்தா, நான் வருஷ கணக்குல அக்கா வீட்டுல தானே இருந்துட்டு இருக்கேன், மச்சான் கடையில தானே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு வேணுங்கிறது நல்லது கெட்டது எல்லாமே அவங்க தானே பார்த்துக்கிடுறாங்க. என் கல்யாணத்துக்கு கூட அவங்க தானே பொண்ணு பார்த்தாங்க. இப்ப திடீர்னு நான் அவங்க கிட்ட போய் இனிமே எல்லா விஷயத்தையும் என் அண்ணனுங்க தான் பாத்துக்குவாங்கன்னு எப்படி ஆத்தா சொல்ல முடியும் அப்படின்னு பழனி சொல்லிட்டு இருக்க, டேய் டேய் டேய், பொண்ணு பார்த்த விஷயத்துக்கே நானும் வர்றேன். அவங்க தான் பொண்ணு பார்த்தாங்க, ஆனா எதுவுமே சரியா அமையலையே அப்படின்னு பாட்டி சொல்ல பழனி ஆமான்னு தலையாட்டுறாரு. கடைசியில உங்க அண்ணனுங்க பார்த்த பொண்ணை தானே நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட, ஏன் அவங்க ஒத்துக்கலையா? சுகன்யாவை அவங்க வீட்டுல ஒருத்தியா அவங்க ஏத்துக்கலையா என்ன அப்படின்னு பாட்டி கேட்க, அதெல்லாம் ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு பழனி சொல்ல, அப்புறம் என்ன, அதே மாதிரி இப்பவும் அவங்க புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு பாட்டி சொல்ல, அது எப்படிம்மா அதுவும் இதுவும் சரியாகுன்ற மாதிரி பாக்குறாரு பழனி. இங்க பாரு பழனி, நீ அக்கா மாமான்னு அவங்கள சார்ந்து இருந்தே பழகிட்ட, ஆனா உன் பொண்டாட்டியால அப்படி இருக்க முடியுமா, கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு அப்படின்னு பாட்டி கேட்க, அப்படியான்ற மாதிரி பாக்குறாரு பழனி. இப்ப ஏதாவது ஒண்ணு தேவைன்னா புருஷன் கையவே எதிர்பார்க்க கூடாதுன்னு தான் இப்ப இருக்க எல்லா பொண்ணுங்களும் யோசிக்கிறாங்க, அது நல்லதும் கூட அப்படின்னு பாட்டி சொல்ல, ஓஹோ அப்படியான்னு தலையாட்டுறாரு. ஆனா சுகன்யாவை பாரு, ஏதாவது ஒண்ணு வேணும்னா உன் அக்காவை கேட்கணும், இல்ல உன் மாமனை கேட்கணும். ஏற்கனவே அந்த வீட்டுல 3 மருமகள்ங்க இருக்காங்க, அவங்க அளவுக்கு சுகன்யாவால அங்க போய் ஏதாவது உரிமையா கேட்க முடியுமா அப்படின்னு பாட்டி கேட்க, ஆமா ஆமான்னு மெதுவா தலையாட்டுறாரு பழனி. இங்க பாரு, நான் மாப்பிள்ளைய தப்பா சொல்லல, ஆனா அவரு சம்பளம்னு உனக்கு எதுவும் பெருசா கொடுக்கறது இல்லையேடா. டேய் பழனி, சுகன்யாவுக்கு ஏதாவது ஒரு சேலை துணிமணி வேணும்னாலோ இல்ல சினிமாவுக்கு கூட்டிட்டு போகணும், கடைக்கண்ணிக்கு கூட்டிட்டு போகணும், இல்ல அவ்வளவு ஏன் அவளுக்கு ஒரு முழம் பூ வாங்கி கொடுக்கணும்னா கூட உன்னால முடியுமா? முடியாதுல்ல அப்படின்னு பாட்டி கேட்க பரிதாபமா முகத்தை வச்சுட்டு ஆமான்னு தலையாட்டுறாரு பழனி. அதெல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணுடா, உன்னை நம்பி ஒரு பொண்ணு வந்திருக்கால, நான் சுகன்யாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறேன்லாம் நினைச்சுக்காத. அவ சட்டு புட்டுன்னு வெடுக்கு வெடுக்குன்னு பேசுறவ தான், ஆனா அவ பேசுறதுல நியாயம் இல்லைன்னு ஆயிடாது இல்லப்பா அப்படின்னு பாட்டி கேட்க பதில் சொல்ல வழி இல்லாம பரிதாபமா பார்த்துட்டு நிக்கிறாரு பழனி. உங்க அக்கா கோமதி கூட நீ இருக்கிறத நினைச்சு சந்தோஷப்படுற ஆள் நான் தான், உன்னை அங்கேயே இருன்னு சொன்னவளும் நான் தானே அப்படின்னு பாட்டி கேட்க ஆமா ஆமான்னு தலையாட்டுறாரு. இப்ப பாரு, நானே சொல்றேன், நீ உங்க அண்ணனுங்க வச்சு கொடுக்கிற கடையை நடத்துறது தான்ப்பா நல்லது அப்படின்னு பாட்டி சொல்ல மறுபடியும் அது இல்ல ஆத்தான்னு பழனி ஏதோ ஆரம்பிக்கிறாரு.
இங்க பாரு, உன் நல்லதுக்கு தான் நாங்க எல்லாருமே சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். நீ எதுவுமே பேச வேண்டாம். நாங்க சொல்றதுல இருக்க நியாயத்தை மட்டும் நீ புரிஞ்சுக்கிட்டீனா போதும். மத்தபடி மாப்பிள்ளை கிட்டையும் கோமதி கிட்டையும் நான் பேசிக்கிறேன். நீ யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காத, சரியா? ஏதோ மறுப்பும் சொல்லாத அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல கலங்கி போய் பாக்குறாரு பழனி. நைட்டு பாண்டியன் சோஃபால உட்காந்துருக்க பக்கத்துல உட்காந்துருக்க அரசி, அப்பா இந்த போட்டோவை பாத்தீங்களா, எவ்வளவு நல்லா இருக்கு பாத்தீங்களா அப்படின்னு காட்டிக்கிட்டே நல்லா இருக்குல்லன்னு கேட்க பாண்டியன் பாத்துக்கிட்டே இருக்காரு. ஏன்பா இந்த போட்டோவுல எல்லாரும் நல்லா இருக்காங்க, அப்பா முகம் மட்டும் ஏன் உம்முன்னு இருக்கு அப்படின்னு கேட்க, என்னமோ நான் உங்க முகத்தை இப்படி ஆக்குன மாதிரி பேசுறீங்க, நீங்க தான் சிரிக்கவே மாட்டேங்கிறீங்களேப்பா, போட்டோவுக்கு கூட சிரிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு அரசி சொல்ல பாண்டியன் இப்ப சிரிக்கிறாரு. அதை பார்த்து அரசியும் சிரிச்சுட்டு, இப்படி இல்லப்பா, இன்னும் நல்லா சிரிங்க, அப்பதான் நீங்க அழகா இருப்பீங்கன்னு திருஷ்டி கழிக்கிறாங்க. அப்படியா, இப்ப என்ன சிரிச்சா போச்சு, இப்ப போட்டோ எடு நான் சிரிக்கிறேன், ஆ அழகா எடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே பாண்டியன் சிரிக்க அரசியும் சிரிப்போட ரெண்டு பேரையும் சேர்த்து செல்ஃபி எடுக்கிறாங்க. அந்த போட்டோவை அரசி பார்க்க இப்ப எப்படி இருக்குன்னு பாண்டியன் கேட்க, அழகா இருக்கு, இந்த மாதிரியே நீங்க எப்பவும் சிரிக்கணும் அப்படின்னு அரசி சொல்லிட்டு இருக்க, ம் ம் அப்படின்னு பாண்டியன் கேட்டுட்டு இருக்க கோமதி அங்க வர்றாங்க. அரசி போட்டோவை பார்த்து சிரிச்சிட்டு இருக்க, நீ ஒருத்தி தாண்டி இன்னைக்கு எந்த வேலையும் செய்யாம தப்பிச்சிட்ட அப்படின்னு கோமதி சொல்ல இருந்த சந்தோஷமெல்லாம் வடிஞ்சு போய் உச்சி கொட்டிட்டு இருக்காங்க அரசி. ஏய் இவ ஒருத்தி பாவம் சின்ன பிள்ளைய புடிச்சிட்டு வேலை செய்ய வேலை செய்யுன்னு, அது எப்படி செய்யும்னு பாண்டியன் கேட்க, ஆஹா இப்படியே சொல்லி நீங்க அவளை கெடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னு கோமதி சொல்ல, ஆமா கெடுத்தாங்க கெடுத்தாங்கிறாரு பாண்டியன். அப்போ சரவணன் வர, டேய் உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், சாப்பிடலாமான்னு கேக்குறாங்க கோமதி. ஆ சரிம்மா நான் ஒரு தலையாட்ட, மயிலு மீனா ராஜிமா மயிலு வாமா அப்படின்னு கோமதி கூப்பிட, இதோ வந்துட்டேன் அத்தன்னு குடுகுடுன்னு ஓடி வர்றாங்க மயிலு. மீனாமா அப்படின்னு கூப்பிட மீனா வர்றாங்க. ஏய் வாடி, சாப்பாடு எடுத்து வைக்கலாமான்னு கேக்குறாங்க கோமதி. ஆ சரிங்க அத்தை, எல்லாம் ரெடியா இருக்குன்னு மயிலு சொல்றாங்க. மயிலு கிச்சன் பக்கம் திரும்ப, அம்மா ஒரு நிமிஷம் அப்படின்னு சரவணன் கூப்பிட, என்னடாங்கிறாங்க கோமதி. டேய் செந்தில கதிர்னு கூப்பிட்டுட்டு இருக்காரு சரவணன். டேய் அவங்கள சாப்பாட்டை எடுத்து வச்சுட்டு கூப்பிடலாமே அப்படின்னு கோமதி சொல்ல, இல்லம்மா நான் சாப்பிடுறதுக்காக கூப்பிடல, வேற ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுங்கிறாரு சரவணன், அதுக்காக தான் கூப்பிட்டேன்னு அவர் சொல்ல, என்னடா அது அப்படி என்ன முக்கியமான விஷயங்கிற மாதிரி கோமதியும் பாண்டியனும் பாக்குறாங்க. மயிலும் சுவாரஸ்யமா புன்னகையோட பாத்துட்டு இருக்க, அப்பா மக்கள் தொகை கணக்கு எடுக்கிறாங்களாமா, கேள்விப்பட்டீங்களாப்பான்னு கேக்குறாரு சரவணன். இல்லையேடா, நான் அப்படி ஒண்ணு கேள்விப்படலையேங்கிறாரு பாண்டியன். எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்களாம்ப்பா, என்னோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு இன்னைக்கு அதிகாரிங்க வந்துட்டு போனாங்களாம் அப்படின்னு சரவணன் சொல்ல, ஏண்டா தீபாவளி அன்னைக்குமா அந்த வேலையை பாக்குறாங்க அப்படின்னு கோமதி பாயிண்டா கேக்குறாங்க. கொஞ்சம் தடுமாறினாலும் சமாளிச்சுக்கிட்டு, ஆ ஆமாமா, இன்னும் கொஞ்ச நாள்ல எலெக்ஷன் வரப்போகுதுல்ல, அதுக்காக கவர்மெண்ட்ல அதுக்கு முன்னாடி இந்த வேலையெல்லாம் முடிக்க சொல்லியிருக்காங்களாம் அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு இருக்க, அப்படியாங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காரு பாண்டியன். உடனே மீனா அப்படியா அப்படின்னு செந்தில பார்க்க, தெரியல அண்ணன் சொல்றாங்கன்ற மாதிரி செந்தில் தலையாட்டுறாரு. அப்படின்னா இவர் ஆபீஸ்க்கு நியூஸ் வந்திருக்குமே மாமா, நீங்க சொல்றது எனக்கு புதுசா இருக்குங்கிறாங்க மீனா. சரவணன் யோசிக்க, ஆ ஆமாண்ணே, ஒரு அரசாங்க உத்தியோகம் பாக்குறவனா எனக்குமே இது புதுசா இருக்குன்னு ஒரு சட்டக்காலரை தூக்கிவிட ஆரம்பிச்சுட்டாண்டா இவன் அலப்பறையன்ற மாதிரி பாக்குறாரு பாண்டியன். ஐயோ இதுக்கே இவ்வளவு பில்டப்பான்னு பாத்துட்டு இருக்காங்க மீனா. பாண்டியன் செந்தில முறைக்க, செந்திலும் பாண்டியனை ஒரு முறை முறைச்சிட்டு இதெல்லாம் கரெக்டா நோட் பண்ணுவாரு அப்படின்னு கடுப்பா முனைகிட்டு முகத்தை திருப்பிக்கிறாரு. ஐயோ யோசிச்சு வேற ஏதாவது பிளான் போட்டிருக்கணுமோ, பயிற்சி போதல போல இருக்கே அப்படின்னு யோசிக்கிற சரவணன், டேய் நான் பக்கத்தூர்ல கணக்கு எடுத்துட்டு இருக்காங்கன்னு தானேடா சொல்றேன், அதுக்கு என்னமோ நான் பொய் சொன்ன மாதிரி எல்லாரும் மாறி மாறி கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சரவணன் சொல்ல, ஐயோ அப்படின்னு செந்தில் சொல்றதுக்குள்ள, ஐயோ மாமா அப்படிலாம் இல்ல, எங்களுக்கு விஷயம் தெரியலையேங்கிறதுக்காக தான் கேட்டேன் அப்படின்னு மீனா சொல்ல, உண்மையாதான் இருக்குமோ அப்படின்னு மயில புன்னகையோட பாத்துட்டு இருக்காங்க. ஆமா நம்ம ஏரியாவுக்கு எப்ப வர்றாங்கன்னு கேக்குறாங்க மீனா. எப்பன்னு தெரியலம்மா, ஆனா அவங்க திடீர் திடீர்னு வர்றாங்களாம், அவங்க வர்ற நேரத்துக்கு எல்லாரும் வீட்டுல இருக்கணும்னு சொல்றாங்க அப்படிங்கிற சரவணன் மயில பார்க்க, ஓகே நீங்களும் வீட்டுல இருப்பீங்கல்ல அப்ப இருந்துடலாங்கிற மாதிரி பாக்குறாங்க மயிலு. ஏண்டா அது எப்படிடா முடியும், நாம எல்லாரும் என்ன வேலை வெட்டி இல்லாமலா உட்கார்ந்துருக்கோம், எப்படா அவங்க கணக்கெடுக்க வருவாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு வீட்லயே உட்கார்ந்துருக்க முடியுமா, நல்லா இருக்குடா கதைங்கிறாரு பாண்டியன். ஆ அதான்ப்பா நானும் கேட்டேன், அதுக்கு என் ஃப்ரெண்டு ஒரு ஐடியா சொன்னான்ப்பா. அவங்க வர்றதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் ஆதார் கார்டையும் கலெக்ட் பண்ணி நம்ம வீட்டில் இவ்வளவு பேர் இருக்காங்கன்னு அங்கே ரெஜிஸ்டர் பண்ணா போதும்பா அப்படின்னு சரவணன் சொல்ல, அது வரலும் சாதாரணமா சுவாரஸ்யமா கேட்டுட்டு இருந்த மயிலுக்கு இப்ப தூக்கி வாரி போடுது. ஓஹோ அப்படின்னு கோமதி சொல்ல எல்லாரும் ஆச்சரியமா பாத்துட்டு இருக்காங்க. ஆதார் இங்க வச்சிருக்கீங்களா அப்படின்னு மீனா கேட்க, ஆஹா இல்லைங்கிறாரு செந்தில். ஏமாமா இப்படி இல்லாம ஒரு ஆப்ஷன் இருக்குன்னு ராஜு கேட்க, ஆ ஆமாமா இருக்கான் அப்படின்னு என் ஃப்ரெண்டு சொன்னான். நீங்க உங்க எல்லாரும் ஆதார் கார்டையும் கொடுத்துட்டீங்கன்னா நான் ஆபீஸ்ல போய் ரெஜிஸ்டர் பண்ணிடுவேன். சரி உங்க எல்லாரும் ஆதார் கார்டும் கொடுக்குறீங்களான்னு கேக்குறாரு சரவணன். ஆஹா இது நமக்கு விரிக்கப்பட்ட வலைதான், நமக்காக வீட்டுல இருக்க மொத்த பேரையும் இவரு உள்ளர இழுத்து விடுறாரு, எப்படா இதுல இருந்து தப்பிக்க போறோம்னு பயந்து நடுங்குறாங்க மயிலு. ஆ சரி கோமதி, உன்னோட ஆதார் கார்டு என்னோட இது அரசு இது எல்லாமே உள்ளர பீரோல வச்சிருக்கேன், போய் எடுத்துட்டு வான்னு சொல்ல சரிங்கன்னு போறாங்க கோமதி. பர்ஸ்ல இருக்கும் பாருங்கன்னு மீனா சொல்ல குவார்டர்ஸ்ல எல்லாம் இருக்குங்கிறாரு செந்தில். ஆ இந்தாங்கண்ணே ஆதார் கார்டுன்னு அடுத்த நிமிஷமே எடுத்து நீட்டுறாரு கதிரு. குடுடா அப்படின்னு வாங்குற சரவணன், நீ இப்ப என்ன சொல்லி தப்பிக்கிறேன்னு பாக்குறேன்டிங்கிற மாதிரி மயில பாக்க மயிலு பயத்தோட பாத்துட்டு இருக்காங்க. மாமா நான் உங்களுக்கு போன்ல அனுப்பி வைக்கட்டுமா அப்படின்னு ராஜு கேட்க, ஆ ஆ சரிப்பா.
அப்படின்னு சரவணன் சொல்ல சரி சரின்னு தலையை ஆட்டிக்கிறாங்க ராஜி. ஆ மாமா எங்ககிட்டயும் இல்ல, எங்க ரெண்டு பேர்தையும் கூட நான் உங்க போனுக்கு அனுப்பிடுறேங்கிறாங்க மீனா. ஆ சரிப்பா அப்படின்னு சரவணன் சொல்ல, ஐயோ அடுத்து நம்ம கிட்ட தானே அம்பு வரும் அப்படின்னு பாக்குறாங்க மயிலு. மீனா குவார்டர்ஸ்க்கு கணக்கெடுக்க வருவாங்கல்ல, அப்ப பாத்துக்கலாங்கிறாரு செந்தில். கோமதி இந்தாடான்னு கொண்டு வந்து கொடுக்க கொடுங்கம்மான்னு வாங்கிக்கிறாரு. ஆமாமா எப்ப பார்த்தாலும் குவார்டர்ஸ்லயே இருங்க, அதெல்லாம் டெம்பரவரி தானேங்க, இதுதான் நம்மளுக்கு பெர்மனன்ட் அட்ரஸ், நாம இங்கேயே பண்ணிக்கலாங்கிற மீனா. மாமா எங்க ரெண்டு பேரோட கார்டையும் நான் அனுப்பி வைக்கிறேன், நீங்க இந்த வீட்டு அட்ரஸ்லயே பண்ணிடுங்கன்னு மீனா சொல்ல செந்தில் கடுப்பும் வெறுப்புமா மீனாவை பாக்குறாரு. மயிலு பயத்தோட கைய பிசைஞ்சிட்டு நிக்க, மயிலு உன்னோட ஆதார் கார்டை கூடன்னு நேரடியா கேட்டுடுறாரு சரவணன். மயிலு என்னமோ இவ்வளவு நேரம் காதே கேட்காம நின்ன மாதிரியும் இப்பதான் காது கேட்ட மாதிரியும் ஆ எந்தா அப்படின்னு பயந்து போய் கையை பிசைஞ்சிட்டு நிக்க, நீ எப்படி எஸ்கேப் ஆயிடுறன்னு நானும் பாக்குறேன்டி அப்படின்னு சரவணன் பார்க்க கோமதி பாண்டியனோட பார்வை மயிலு மேலதான் நிக்கிது. குடும்பம் இல்லைன்னு சரவணன் சொல்ல, இப்பவே வா அப்படின்னு மயிலு கேட்க, போ போய் சீக்கிரம் எடுத்துட்டு வந்து கொடு, எல்லாரும் சாப்பிடணும் அப்படின்னு கோமதி சொல்ல, ஓ ஒரு சாக்கு கிடைச்சிருச்சுன்னு நினைக்கிற மயிலு, என்ன மாமா சாப்பிட்ற நேரத்தில் ஆதார் கார்டெலாம் எதுக்குன்னு கேட்குறாங்க. மயிலு இவ்வளவு நேரம் நான் என்ன கதையா சொல்லிக்கிட்டு இருந்தேன், அதான் சொன்னேன்ல கவர்மெண்ட்ல இருந்து மக்கள் தொகை கணக்கெடுக்க வர்றாங்கன்னு, போ போய் உன்னோட ஆதார் கார்டை எடுத்துட்டு வாங்குறாரு. ஆ ஆ எப்படியும் கவர்மெண்ட் ஆளுங்க கணக்கெடுக்க வீட்டுக்கு தான் வரப்போறாங்க, அப்பவே பார்த்துக்கலாமே அப்படின்னு மயிலு நெளிஞ்சுக்கிட்டு நிக்க, என்னடி நீ விடிய விடிய கதை கேட்டுட்டு முதல்ல இருந்து ஆரம்பிக்கிற அப்படின்னு கோமதி சொல்ல, இல்ல அத்த இத ஒரு வேலைய வச்சுக்கிட்டு இவங்க போகணுமா அப்படின்னு சரவணனுக்காக பேசுற மாதிரி நடிக்கிறாங்க மயிலு. ஐயோ அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க பாண்டியன் பார்த்துட்டு இருக்க, எங்க அடிச்சா அப்பா பதில் சொல்ல மாட்டாருன்னு சரவணனுக்கு சரியா தெரியும், அப்படி இல்லைன்னா எல்லாரும் வேலையை விட்டுவிட்டு வீட்லயே இருக்கணும் அப்படின்னு சரவணன் சொல்ல கோமதி உச்சி கொட்டிட்டு பார்க்க, ஆஹா அதெல்லாம் தேவையே இல்லை மயிலு நீ போய் உன்னோட ஆதார் கார்டை எடுத்துட்டு வா போ அப்படின்னு சரவணன் சொல்ல, ஆ அது ஆதார் கார்டு அதை இப்படி திடீர்னு கேட்டீங்கன்னா எங்க வச்சேன்னே எனக்கு தெரியலையே அப்படின்னு மயிலு அங்கேயே மலைச்சு போய் நிக்க, ஐயையோ அதையும் தொலைச்சிட்டியா நீன்னு கேக்குறாங்க கோமதி. ஆஹா அதை தொலைக்கல அத்த, எங்க வச்சேன்னு சட்டுன்னு கேட்டது ஞாபகத்துல வரமாட்டேங்குது அதான் அப்படின்னு நெகத்தை கிள்ளிட்டு நிக்கிறாங்க. என்ன முழிச்சிட்டு இருக்க, போ போய் தேடி எடுத்துட்டு வா, போ போ மயிலு அப்படின்னு சரவணன் ரொம்ப சாஃப்டா சொல்ல, ஆ குடுக்குறேன் மாமா குடுக்குறேன் அப்படின்னு மயிலு மறுபடியும் நெகத்தை எப்படி இப்படின்னு சுத்திக்கிட்டு நிக்க, போ மயிலு போ இப்பவே போய் எடுத்துட்டு வா அப்படின்னு சரவணன் சொல்ல, ஆ இப்பவே வா, ஏன் மாமா சாப்பாடெல்லாம் ரெடி, எல்லாரும் சாப்பிட்றதுக்காக பசியோட நிக்கிறாங்க, இப்ப போய் அனுப்புறீங்களே அப்புறம் எடுத்துட்டு வரேனே அப்படின்னு நெளிஞ்சு கொழிஞ்சிட்டு இருக்காங்க மயிலு. ஐயோ அப்படின்னு கோமதி அழுத்துக்க, எதுக்கு இந்த பொண்ணு இவ்வளோ ஆர்கியூ பண்ணிட்டு இருக்குன்ற மாதிரி பாண்டியனும் சலிச்சுக்கிறாரு. என்ன மிஞ்சி மிஞ்சி போனா ரூம்ல பீரோவில் இருக்கும், அதை தேடுறதுக்கு உனக்கு எம்புட்டு நேரம் ஆக போகுது, போ மயிலு போய் எடுத்துட்டு வாங்குறாரு சரவணன். அப்புறம் எடுத்து தர்றேன் மாமா அப்படின்னு மயிலு குழஞ்சிட்டு இருக்க, போ மயிலு நீ போய் எடுத்துட்டு வாங்குறாரு சரவணனும் பொறுமையோட. போ அப்படின்னு அவரு சொல்ல பாண்டியனே தலையில கைய வச்சுக்கிறாரு மயில் பண்றதை பார்த்து. பாக்குறேன்டி நீ எப்படி எஸ்கேப் ஆகுறேன்னு நான் பாக்குறேன்னு சரவணன் பாத்துக்கிட்டு இருக்க, எதுக்கு அண்ணி இத்தனை டிராமா பண்ணிட்டு இருக்காங்க, போய் எடுத்துட்டு வந்து கொடுக்க வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரி செந்திலும் கதிரும் பார்த்துட்டு இருக்காங்க. ஐயோ இதுக்கு மேல தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே, தனியா கேட்டிருந்தா எப்படியோ உருட்டி ஓட்டிடலாம், ஆனா எல்லாரும் முன்னாடியும் வச்சு சொன்னதோடு இல்லாம அவங்களதையும் கையில வாங்கி வச்சுட்டு நம்மளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, எப்படிடா இதுல இருந்து தப்பிக்க போறோம்னு அப்படியே பயந்து நடுங்கி போய் நிக்கிறாங்க மயிலு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.